சட்டத்திலிருந்து என்பிஆர் சட்டத்திலிருந்து ஆதரிச்சது அண்ணா திமுக, எதிர்த்தது திமுக. வேளாண் சட்டத்தை ஆதரிச்சது அண்ணா திமுக, எதிர்த்தது திமுக. அக்னிபாத் திட்டத்தை ஆதரிச்சது அண்ணா திமுக.
பேச்சாளர் இருக்கின்றார். நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இருக்கின்றார்கள். இவர் எல்லாவற்றுக்கும் மேலாக முத்தாய்ப்பாக நமது மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சுதர்சனம் இருக்கின்றார்கள். ஆயினும் ஒரு சில கருத்துக்களை முன்வைக்கும்படி ஒன்றிய கழக
காப்பாத்துறாங்க. இன்னைக்கு பேசுறது நலத்திட்டங்கள், அதெல்லாம் எனக்கு அப்புறம் எங்க அண்ணன் பேசுவார், விளக்க விளக்கமா விரிவா சொல்லுவார். ஒவ்வொரு திட்டத்தையும் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். நம்மளுடைய
அமைதியா உட்காருங்கம்மா.
தன்னகரலாத இளந்தலைவர்,
அமைச்சர் பேசி முடிச்ச உடனே தான் தரப்போறாங்க.
கழக இளைஞரணியினுடைய செயலாளர்,
அமைதியா உட்காருங்க பிளீஸ். உட்காருங்க, மீண்டும் போய் சேர்ல உட்காருங்க.
நாளைய தமிழகமாக தமிழகம் நம்பி இருக்கக்கூடிய ஈடு இணையற்ற இளந்தலைவர்
உட்காருமா, உட்காரு, எல்லாம் உட்காருங்க. ஏன் எழுந்துக்கிறீங்க?
மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் விழாவை
உட்காரு. இன்னும் முடியலமா, இதான் கடைசியா பேசுறாரு. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் முடிச்சிருவாரு. உட்காருங்க, உட்காரு, உட்காருமா, அம்மா உட்காருங்க,
எழுச்சி நாளாக கொண்டாட வேண்டும் என்று நம்முடைய மாவட்ட கழகத்தின் சார்பில் முடிவெடுக்கப்பட்டு
தேர்தல் அல்ல, நம் முன்னாள் ஆட்சியாண்டவர்களுக்கும் நம்முடைய ஆட்சி என்று பேசுவது இல்லை. நீங்களே பார்க்கலாம். விஜய் வந்தவுடன் என்ன சொன்னார்? நான் வேட்டையாடுகிறேன் என்று சொன்னார்.
தொடர்ந்து பெற்று பாராட்டுதலை பெறுகிற மாமனிதர்
பேச்சாளர் இருக்கின்றார். நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இருக்கின்றார்கள். இவர் எல்லாவற்றுக்கும் மேலாக முத்தாய்ப்பாக நமது மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்.
வில்லிவாக்கம்
அமைச்சர் பேசி முடிச்ச உடனே தான் தரப்போறாங்க.
கழக இளைஞரணியினுடைய செயலாளர்,
அமைதியா உட்காருங்க பிளீஸ். உட்காருங்க, மீண்டும் போய் சேர்ல உட்காருங்க.
நாளைய தமிழகமாக தமிழகம் நம்பி இருக்கக்கூடிய ஈடு இணையற்ற இளந்தலைவர்
உட்காருமா, உட்காரு, எல்லாம் உட்காருங்க. ஏன் எழுந்துக்கிறீங்க?
மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் விழாவை
உட்காரு. இன்னும் முடியலமா, இதான் கடைசியா பேசுறாரு. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் முடிச்சிருவாரு. உட்காருங்க, உட்காரு, உட்காருமா, அம்மா உட்காருங்க.
எழுச்சி நாளாக கொண்டாட வேண்டும் என்று நம்முடைய மாவட்ட கழகத்தின் சார்பில் முடிவெடுக்கப்பட்டு.
மதவாத கொள்கைகளுக்கு, இந்துத்துவ கொள்கைகளுக்கு, மக்களை பிரித்தாளுகிற அந்த பிரிவினைவாதிகளுக்கு தக்க பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் மதசார்பற்ற கொள்கையை தமிழகத்தில் நிலைநிறுத்துகிற பெருமை பெரியார், அண்ணா, கலைஞர் வழியில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டும்தான் உண்டு. அந்த கொள்கையினுடைய உயிர் வடிவமாக விளங்குகிற அன்பு தலைவர் தளபதி அவர்களுக்கும் இந்த இயக்கத்திற்கும் பெரும் வலிமை சேர்க்கக்கூடிய ஒரு இளந்தலைவர் மாண்புமிகு அண்ணன் இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். கலைஞருடைய பிறந்த நாளை, அண்ணா பிறந்த நாளை, பெரியார் பிறந்த நாளை, தளபதி பிறந்த நாளை எப்படி கொண்டாடுகிறோமோ அதே போல் அவருடைய கொள்கை வாரிசாக இருக்கிற அண்ணன் உதயநிதியின் பிறந்த நாள் விழாவை சென்னை வடகிழக்கு மாவட்டத்தின் சார்பில் மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் அவர்கள் இன்றைக்கு பம்மதுகுளம் பகுதியில் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி அவருடைய புகழை எடுத்துச் சொல்லுகிற பொதுக்கூட்டங்களை நடத்தி மாநாட்டை போல் மாபெரும் நிகழ்ச்சியை நடத்தி காட்டியிருக்கிறார். திமுக நிகழ்ச்சி என்பது மேடைகளில் ஏதோ பேசிவிட்டு போகிற இயக்கம் அல்ல, அது ஏழை மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற இயக்கமாகவும் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்ற முதலமைச்சருடைய எண்ணத்தை நிறைவேற்றக்கூடிய வகையில் ஏழை எளிய குடும்பத்து பெண்களுக்கு தையல் மிஷின்களை எல்லாம் வழங்கி வாழ்வாதாரத்தை உயர்த்தி இருக்கிறோம். எனவே பெண்களுடைய பேராதரவு பெற்ற தலைவர் முதலமைச்சர், பெண்களுடைய பேராதரவு பெற்ற துணை முதலமைச்சர் உதயநிதி பல்லாண்டு வாழ்க வாழ்க என சொல்லி அவர் பிறந்தநாள் விழாவை கொண்டாடுகிறோம். அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு யார் யாரை சேர்த்துக் கொள்வது என்று தெரியவில்லை, ஆள் பிடிக்கிறார்கள். தாவேகாவும் பல்வேறு கட்சிகள் இருந்தாலும் திமுக தான் என் எதிரி, திமுக தான் என் எதிரி என்று தன்னை இரண்டாவது இடத்தில் நிலைநிறுத்திக் கொள்ளதான் ஊருக்கு அவர் பேசி வருகிறார். இரண்டாவது இடத்தில் இருந்தாலும் மூன்றாவது இடத்தில் இருந்தாலும் நாலாவது இடத்தில் இருந்தாலும் முதலிடத்தில் என்றைக்கு திமுக தான் என்பதை தாவேகாவும் ஒத்துக்கொண்டிருக்கிறது, பாஜகவும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது, அதிமுகவும் அதை ஏற்றுக்கொள்ளுகிறது. எனவே இரண்டு மூன்று தான் யாருக்கு போட்டி என்பதை தவிர முதலிடம் என்றைக்கும் திமுக தான்.